Hello friends, welcome to M K G Kitchen. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஆந்திரா ஸ்டைல் கோங்குரா தொக்கு தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம ஊர் புளிச்சக்கீரை தாங்க. இது வந்து ஆந்திரா ஸ்டைலில் நல்ல காரசாரமாக எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மசாலா பொடி ரெடி பண்ணணும். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் வந்துட்டு காய்ந்த மிளகாய் ஒரு பத்துலேருந்து இருபது மிளகாய் நான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதை ஃபஸ்ட்டு இந்த மிளகாயை மட்டும் நல்லா தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கப்புறம் இது கூடவே முழு மல்லி வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இதையும் ஒரு பிளேட்டில் தனியாக கொட்டிக்கோங்க. இப்போ இதில் கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். நல்லா வந்து கலர் மாறாமல் வறுபடணும். இது இப்போ எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பொடி பண்ணி அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த பொடி தான் மெயின் டிஷ் இதுக்கு. இப்போ இது வந்து பொடி பண்ணியாச்சு. இப்படி இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அந்த கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போது நாம் புளிச்சக்கீரையை சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து இந்த கீரையும் இந்த எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். நமக்கு இந்த கீரையை போட்டதுக்கப்புறமே அப்படியே சுருங்கி வந்துடும். பாருங்கள், ஒரு சுற்று சுற்றுனாலே நல்லா கிளறி நல்லா சுரு சுருண்டு வந்துடும். இப்போ வந்து கீரை கொஞ்சமாக ஆகிடுச்சு. இதை வந்து வந்து இதை சிலர் வந்து ஆற வச்சு அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு அரைப்பாங்க. அப்படி பண்ணால் ஒரு மாதிரி வளவளப்பாக ரொம்ப இதாக தெரியும். அதனால் நம்ம இந்த இலையை வந்து அப்படியே தான் விட போகிறோம், அரைக்க போகிறதில்ல. இது மசிச்சு வந்தாலே போதும். அப்போ தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா வரும். இப்போ இது கூட நாம் அரைச்சி வச்சுருக்க இந்த பொடியை சேர்த்துக்கலாம். இந்த மசாலா பொடியை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிளறி நல்லா இதையும் ஒரு ஓரமாக அப்படியே எடுத்து வச்சுடுவாங்க. இப்போ இதுக்கு அடுத்தா ஒரு தாளிப்புக்கு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடலைப்பருப்பு போட்டு நல்லா வறுத்துக்கிட்டு இப்போ இது கூட நல்லா பூண்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். பூண்டை நல்லா தட்டி சேர்த்துட்டு இது கூட நாலு ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, நாலஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. பாருங்கள், இப்போ இந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா நமக்கு ஒரு மாதிரி நல்லா சுருண்டு வரும், நல்லாயிருக்கும் தொக்கு. இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. பாருங்கள், பார்க்க இது வந்து நல்லா புளிப்பாக இருக்கிறதுனால இது எந்த எத்தனை நாள் வேணாலும் நம்ம வச்சு சாப்பிட்லாம். நல்லா ஒரு புளிப்பாக, அதுவும் இல்லாமல் நல்லா ஒரு காரமாக சூப்பரான நமக்கு இது தொக்கு ரெடி ஆகிடுச்சு. சூடான சாதம் வச்சு இந்த மாதிரி சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது கூட நல்லெண்ணெய் மட்டும் சாப்பிடும்போது கொஞ்சம் ஊற்றிக்கோங்க, இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
நீங்கள் இது மாதிரி ஒரு முறை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி சாதம் கூட லஞ்ச் பாக்ஸுக்கு நீங்கள் இது மாதிரி கிளறி கூட சாதம் பசங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுக்கலாம், நல்லாவே இருக்குங்க. இந்த புளிப்பு சுவை வேணான்றவங்க கொஞ்சம் எண்ணெய் கூட சேர்த்துக்கோங்க. அப்படி சேர்த்து சாப்பிடும்போது, நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிடும்போது இந்த புளிப்பு தன்மை நமக்கு கொஞ்சம் குறைவாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். சூப்பரான ஆந்திரா ஸ்டைலில் ஒரு புளிச்சக்கீரை தொக்கு ரெடி ஆகிடுச்சு. சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.